Welcome to cable splicer tech channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது இதுவரை பயன்படுத்தின மூணு டிஜிட்டல் மீட்டரில் எது யூசர் எக்ஸ்பீரியன்ஸில் நல்லா இருந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எது எதில் என்னென்ன ப்ளஸ்ஸு என்னென்ன மைனஸ்ஸு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைய வரை நிறைய பேர் கமெண்டில் வந்து யூரி மீட்ரு வாங்கலாமா இல்லை டிபிசி வாங்கலாமா அப்படி இப்படின்னு போடுங்க. நம்ம நிறைய கம்பேரிசன் வீடியோ போட்டிருந்தாலும் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ போட்டிங்கன்னா கட்டாயம் வாங்க போகிறவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும் அப்படின்னு நான் நம்புதேன். அதனால் என்னென்ன இதில் என்னென்ன ப்ளஸ்ஸு அப்படிங்கிறத சிம்பிளாக பார்ப்போம். அதுக்கு முன்னே நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து டிபிசி டிஜிட்டல் மீட்டருக்கும் யூரி டிஜிட்டல் மீட்டருக்கும் உள்ள ஒரு கம்பேரிசன் வீடியோ போட சொல்லியிருந்தார். அதனால் அதையும் கொஞ்சம் நம்ம லைட்டாக செக் பண்ணி அதோட ரிசல்ட்டையும் பார்ப்போம். ரெண்டு மீட்டருக்கும் சேமான ஆர்எஃப் இன்புட் வந்து கொடுத்துருக்கோம். ஆர்எஃப் இன்புட்டை கொடுத்து ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து லாஸ்ட் பாயிண்ட் வர என்ன ரிசல்ட் காட்டுது அப்படிங்கிறத வச்சு தான் ரெண்டையுமே கம்பேர் பண்ண முடியும். அதனால் டேரெக்டாக ரிசல்ட் தேவைங்கவங்க ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ வந்து பாஸ்ட் அடித்து பார்த்துக்கிடுங்க. நான் அதுக்குள்ளே ரெண்டையுமே லைவாகவே வச்சு எவ்வளோ அவுட்புட் வருது அப்படின்னு நோட் பண்ணி வச்சுருந்தேன். எஸ் பன்னெண்டு வந்து அறுபது முப்பத்தி ஏழு எம்இஆர் வந்து வருது. அடுத்து எஸ் பதிமூணு இது வந்து யூரி.
டெஸ்ட் பண்ணதோட ரிசல்ட் வந்து இதுதான். அதாவது ஃபஸ்ட்டுக்கு வந்து டிபிசியோட ரிசல்ட்டு, இடையில இருக்க வந்து சி தேர்ட்டியோட ரிசல்ட்டு, அதுக்கடுத்துள்ளது யூரியோட ரிசல்ட்டு. எம்இஆரை பொறுத்தளவில் ஏற்கனவே டிபிசியை பொறுத்தளவில் நம்ம பெரிய மைனஸாக சொன்னதே கொஞ்சம் ஓரளவு முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலு அவ்வளோ வந்துட்டுனாலே அந்த ஆளை ஒரேடியாக முப்பத்தாறு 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 எங்கே பார்த்தாலும் ஒரே முப்பத்தாறு தான் ரிசல்ட் வரும்னு சொல்லியிருந்தோம். அது எப்பவும் போல் இந்த தடவையும் அதே முப்பத்தாறுலேயே தான் நின்று சாதிச்சுட்டு. ஸோ டிபிசியை பொறுத்தளவில் எம்இஆர் வந்து இந்த முப்பத்தாறு தான் காட்டும். அதாவது முப்பத்தி மூணுக்கு மேலே வந்துட்டாலோ முப்பத்தி ஏழு வந்தாலோ எல்லாத்துக்கும் முப்பத்தாறு தான். அதனால் லெவலையே கம்பேர் பண்ணி பார்ப்போம். யூரி மீட்ரு ஆனால் முப்பத்தாறு எம்இஆர்னு இது காட்டுது, ஆனால் சி தேர்ட்டி வந்து முப்பத்தஞ்சுன்னு காட்டுது. அப்போ இது வந்து முப்பத்தாறுன்னு காட்டாமல் ஓரளவு கொஞ்சம் முப்பத்தி மூணு புள்ளி எட்டு அப்படின்னு காட்டுது. இந்த இடத்துல முப்பத்தஞ்சு வரதை முப்பத்தி மூணுன்னு காட்டுது. இந்த இடத்துல முப்பத்தி மூணு வரதை முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டுன்னு காட்டுது. இந்த இடத்துல முப்பத்தி நாலு வரதையும் முப்பத்தொன்று புள்ளி நாலுன்னு காட்டுது. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு இது எல்லாத்தையுமே இது முப்பத்தாறு முப்பத்தாறு முப்பத்தாறு, இந்த ஒன்று மட்டும் முப்பத்தஞ்சு புள்ளி நாலு, ஒரு பாயிண்ட் சிக்ஸ் மட்டும் கம்மியாக காட்டியிருக்கு. ஸோ இதில் வந்து எம்இஆரை பொறுத்தவரை இது முப்பத்தாறுலேயே தான் நிற்கி. எம்இஆர் அக்யூரசி கட்டாயம் டிபிசியில் வந்து இல்லை. யூரியில் வந்து எம்இஆர் அக்யூரசி வந்து இல்லைனாலும் ஓரளவு இது வந்து எந்தையாக மேட்ச் பண்ணியாது காட்டுது. ஆனால் லெவல் அக்யூரசி வந்து ஃபுல்லாக நம்ம வந்து ஏற்கனவே ஃபீல்டுலேயுமே செக் பண்ணி பார்த்தோம் ரொம்ப நாளாகவே. ரொம்ப நாளாக செக் பண்ணும்போது லெவல் அக்யூரசி வந்து கட்டாயம் டிபிசி தான் நல்லா இருக்குது. அதாவது இங்கே ஐம்பத்தி நாலு வந்துன்னா இங்கே ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி நாலு, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பத்தொன்று, ஒரு ரெண்டு டிபி வித்தியாசம் இருந்தாலும் லெவல் அக்யூரசி வந்து டிபிசி தான். இதை ஃபுல்லாக டோட்டலாக மூணு மீட்டரையும் கம்பேர் பண்ணும்போது ரேட்டுக்கு ஏற்றாப்புல இருந்தாலும் கட்டாயம் லெவல் அக்யூரசி வந்து ஒரு ரெண்டு பாயிண்ட் முன்ன பின்ன இருந்தாலும் அதில் வந்து டிபிசி தான் நல்லா இருக்குது. யூரி வந்து எம்இஆர் வந்து ஒரு ரெண்டு எம்இஆர் கூட குறைஞ்சா இருந்தாலும் டிபிசியை கம்பேர் பண்ணும்போது yuri வந்து எம்இஆரில் ஓரளவு என்னத்தையோ காட்டுது. சிம்பிளாக சொல்லணும்னா இவ்வளோ நாள் யூஸ் பண்ணதில் இந்த மீட்ரு வந்து லெவலில் வச்சு செக் பண்ணதாக இருந்தால் இந்த மீட்ரு வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஒப்பேத்திக்கலாம். இல்லை இந்த மீட்ருன்னா நீங்கள் லெவலை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன காட்டுது. ஆனால் எம்இஆர் வந்து ஓரளவு ஒரு ரெண்டு எம்இஆர் முன்ன பின்ன காட்டினாலும் எம்இஆர் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணதாக இருந்தால் இந்த மீட்ரு வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து இந்த மீட்டரில் வந்து எனக்கு பெர்சனலாக பிடிச்சது, பெர்சனலாக பிடிச்சதில்ல எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் என்னென்னா இந்த சேனல் டிஸ்கவரி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் தான். அதாவது எல்லா கம்பெனியுமே ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சியில் கொடுத்துருப்பாங்க. நம்ம அப்போ மேனுவலாக போய் இந்த மாதிரி அந்த சேனலுக்குள்ளே போய் நம்ம வந்து தேவையானதை சைடு பட்டன் அமைக்கி ஃப்ரீக்வன்சியை செட் பண்ணணும். இல்லைன்னா நம்ம இதுக்குள்ளே சாஃப்ட்வேரை வாங்கி நம்ம டூல் பாக்ஸில் போட்டு எடிட் பண்ணணும் இந்த சி தேர்ட்டிலாம். இதுலன்னா பென்ட்ரைவில் அதுக்குள்ளே டெ டெக்ஸ்ட் ஃபைலில் நம்ம மேனுவலாக என்ட்ரி பண்ணி மொத்தமாக அப்லோடு பண்ணிக்கலாம். இல்லைனாலும் நம்ம ஒன்று ஒன்றே இதில் வந்து மேனுவலாகவும் நம்ம பண்ணிக்கலாம். ஃபுல்லாக பென்ட்ரைவில் ஏற்றியாச்சுன்னா ஒரே அப்லோடில் முடிஞ்சிடும், கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை நம்ம மேனுவலாக இதில் ஒவ்வொன்றா எடிட் பண்ணி அதுக்கடுத்து நம்ம பென்ட்ரைவில் ஒரு பேக்கப் கூட எடுத்து வச்சு ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதில் இப்படி இதில் வந்து நம்ம சாஃப்ட்வேர் டூல் பாக்ஸ் வழியாக பண்ணிக்கலாம், இல்லைனா மேனுவலில் என்ட்ரி போட்டுக்கலாம். ஆனால் இதில் வந்து சேனல் டிஸ்கவரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ நமக்கு என்னென்ன ஃப்ரீக்வன்சியில் வருது அப்படின்னு தெரியலை அப்படின்னா நம்ம வேறு ஒன்றுமே இல்லை, ஆர்எஃப் இன்புட்டை மட்டும் இதில் வந்து கொடுத்தாச்சுன்னா போதும். கொடுத்துட்டு இந்த சேனல் டிஸ்கவரியில் போய் ஸ்டார்ட் அப்படின்னு பண்ணி விட்டாச்சு அப்படின்னம்னா அதை என்ன பண்ணோம்னா ஸ்டார்டிங் ஃப்ரீக்வன்சி நூற்றி பத்து டு எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு எண்டு ஃப்ரீக்வன்சி வரை ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி அதில் என்னென்ன ஃப்ரீக்வன்சிலாம் சேனல் வருது அப்படிங்கிறத இதே ரிசல்ட்டாகவே இதில் வந்து சைடில் வந்து அப்லோட் ஆயிரும். நம்ம அதை அப்படியே சேவ் கொடுத்தாச்சுன்னா உள்ளே வந்து என்ட்ரி ஆயிரும். நம்ம செக் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணத கம்பெனியோட ஃப்ரீக்வன்சி, சிம்பிள் ரேட்டு எதுவுமே தெரியலைனா கூட நம்ம இதை வச்சு சிக்னலை வந்து ஃபைன் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இது. அதுக்கடுத்து இந்த இது வாங்கி நான் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தினேன்னா இந்த ஃப்ரீக்வன்சி செக் பண்ணதை இந்த இதை தான் நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாகவே பயன்படுத்தியிருக்கோம். மற்றது அக்யூரேட்டாக இல்லைன்னா கூட இது வந்து அக்யூரேட்டாக தான் இருக்குது. நான் அது வந்து நிறைய இடத்துல செக் பண்ணி பார்த்தேன், எந்த இடத்துலையுமே கரெக்டாக தான் ஸ்கேன் வந்து ஆகுது. இப்போ ஸ்கேன் ஆகி முடிச்சிருச்சு. சேவ் கொடுத்தோம்னா அப்படியே சேவ் ஆயிரும். ஏற்கனவே இதில் வந்து டிசிஎல் வந்து ஃபைன் சிக்னல் பண்ணி சேவ் பண்ணியிருக்கனால இப்போ வந்து கிட்டத்தட்ட ஏற்கனவே ரெண்டு டைம் என்ட்ரி விழுந்திருந்து இப்போ டூப்ளிகேட் என்ட்ரியாக மூணு டைமாக விழுந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ரீக்வன்சி மூணு மூணு டைம் காட்டும். ஏற்கனவே நீங்கள் வீடியோவில் செக் பண்ணும்போது கூட பார்த்துருந்தீங்கன்னா அந்த பட்டன் வந்து நான் ரெண்டு ரெண்டு டைம் ப்ரெஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா ரெண்டு டூப்ளிகேட் என்ட்ரி இருந்து இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு டூப்ளிகேட் என்ட்ரியாக ஆயிடுச்சு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து நம்ம சேனல் எடிட்டரில் போய் இதை வந்து டிசிசிஎல் அப்படிங்கிறத நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கணும். பண்ணிட்டோம்னா இதை விட்டு தூர போயிடும். இப்போ வந்து மறுபடியும் டிசிஎல் நெட்வொர்க் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். டிசிசிஎல் ஓகே, ஆட் வந்து பண்ணியாச்சு, டிக் பண்ணியாச்சு, ஓகே கொடுத்தாச்சு. இப்போ சேனல் டிஸ்கவரியில் போய் டிசிஎல்ல தான் இருக்குது. இப்போ ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணி விடும்போது நம்ம சேவ் ஆகி ஃபுல்லாக டியூன் ஆன பிறகு நம்ம சேவ் கொடுத்தோம்னா நம்ம ஒரே சிங்கிள் என்ட்ரியாக ஆயிரும். இந்த மாதிரி நம்ம எந்த கம்பெனி சிக்னலானா கூட நம்ம சேவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சேவ் கொடுத்தாச்சு. இப்போ வந்து டூப்ளிகேட்டாக வந்திருக்காது, ஏன்னா சிங்கிள் சிங்கிள் தான் வந்திருக்கும். ஃபைலை அழிச்சிட்டு ஏற்றுனதுனால. இப்போ வந்து ஹோம் பேஜுக்கு போய் மறுபடியும் மெஷர்மெண்ட்டுக்குள்ளே போவோம். போகும்போது இப்போ எல்லாமே சிங்கிள் என்ட்ரியாக தான் காட்டுது. இரநூத்தி இருபத்தாறு, இரநூத்தி முப்பத்தாறு, முதல் ரெண்டு ரெண்டு என்ட்ரி இருந்தது. நம்ம இப்போ உங்களுக்கு வீடியோவில் சொல்லும்போது மூணு மூணு என்ட்ரி ஆச்சு. இப்போ அதை கிளியர் பண்ணிவிட்டு மறுபடியும் ஏற்றணும். இவ்வளோ சிம்பிளான ஸ்டெப்லேயே நம்ம தேவையான ஃப்ரீக்வன்சி ஃபைலை வந்து டக்குன்னு இதில் வந்து சேவ் பண்ணிக்கலாம். அந்த ஒன்று தான் இதில் எனக்கு பிடிச்ச விஷயம். இந்த சிடிக்குள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்த்தா சிடிலே அவங்க வந்து தெளிவாக போட்டிருக்காங்க, யூசர் மேனுவல் தான். ஆனால் நம்ம கூட அன்பாக்சிங் பண்ணும்போது இது வந்து சாஃப்ட்வேர் சிடி அப்படின்னு சொல்லியிருந்தோம். உள்ள சாஃப்ட்வேர் தான் இருக்கும் அப்படின்னு நம்மளும் நினச்சி ஓப்பன் பண்ணோம். உள்ள சாஃப்ட்வேர் எதுவும் இல்லை, வெறும் யூசர் மேனுவல் தான் இருக்குது. அது ஒரே ஒரு பிடிஎஃப் ஃபைல் தான் இருக்குது. அந்த பிடிஎஃப் ஃபைலில் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து கவனிக்கணும். இந்த இதை நம்ம செக் பண்ணும்போது நம்ம ஃபேஸ் பண்ண ஒரு சின்ன பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, செக் பண்ணும்போது வண்டியோட டேங்க் கவரில் வந்து இந்த மிஷினை வந்து வச்சுருந்தோம். வச்சுருக்கும் போது என்னென்னா, திடீர்னு நான் எடுத்து யூஸ் பண்ணும்போது டச்சு வந்து வேலை செய்யலை. இந்த மாதிரி டக்குன்னு தொடும்போது வந்து வேலை செய்யலை. அப்போ என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது டிஸ்பிளே வந்து நல்லா ஹீட் இருந்தது. அதாவது நம்ம தொடும்போது ஹீட்டை வந்து நம்ம நல்லா ஃபீல் பண்ணோம். இப்போவுமே நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க ரூமுமே ஏசி ரூம் தான், ஆனாலுமே டிஸ்பிளேயோட ஹீட் வந்து நம்மளால் நல்லா ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா டிஸ்பிளே சைஸ் பெருசுங்கனால நல்லா ஹீட் ஆகுது. அதுக்கடுத்து நம்ம ஏற்கனவே வெயிலில் யூஸ் பண்ணியிருந்தோம். யூஸ் பண்ணிவிட்டு வண்டியோட டேங்க் கவரில் வேறு ஒரு அரை மணி நேரம் கிட்ட இருந்ததுனால நல்லா ஓவர் ஹீட் ஆகிட்டு செக் பண்ணும்போது டிஸ்பிளே வந்து வேலை செய்யலை. அப்போது மீட்டரை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து சூடு இறங்கணுன்னு மறுபடியும் செக் பண்ணும்போது வந்து வேலை செஞ்சுது. அப்போ என்னடா இது பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவங்க வந்து இந்த மேனுவல் சிடின்னு ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, அந்த சிடியில் இவங்க உள்ளே இருக்க பிடிஎஃப் ஃபைலில் இவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, டிவைஸ் வந்து ஓவர் டெம்பரேச்சர் ஆயிருச்சு அப்படின்னா இது வந்து ப்ராப்பராக வேலை செய்யாது, நீங்கள் வந்து கூல் டவுன் ஆக தண்டிக்கும் one or two hour wait பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க எங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பாக்ஸில் மென்ஷன் பண்ணலை, உள்ள ஒரு சாஃப்ட்வேர் சிடி மாதிரி ஒரு யூசர் மேனுவலை வச்சு அதுக்குள்ளே ஒரு பிடிஎஃப் ஃபைலை வச்சு அதில் ஒரு பேஜில் கீழே அடியில் சின்னதாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போது எங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, டிஸ்பிளே ஹீட் ஆனால் வேலை செய்ய மாட்டேங்குது. சரி ஓகே, இது நம்மளோட தப்பாக கூட வச்சுக்கலாம். ஏன்னா வண்டியோட டேங்க் வரல கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே இருந்திருக்கு, அப்போ சூடாகிட்டு அதனால் வேலை செய்யலை அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் நம்ம இது வந்து உண்மையிலே இது டிஸ்பிளே சூடான பிறகு தான் இது வேலை செய்யலையா அப்படின்னு செக் பண்ணதுக்காண்டி ரெண்டு மீட்டரையும், அதாவது சி தேர்ட்டி இந்த மீட்டர் ரெண்டையுமே ஒரே இடத்துல வெயிலில் வச்சு ஒரு டெம்பரேச்சர் மீட்டர் ஆர்டர் போட்டு ரெண்டு டிஸ்பிளேயுமே டெம்பரேச்சர் வந்து நம்ம ரெகுலராகவே செக் பண்ணிகிட்டே இருந்தோம். செக் பண்ணும்போது கரெக்டாக ஒரு நாற்பது ஐம்பது நிமிஷத்துக்கு மேலே குறிப்பிட்ட டிகிரி செல்சியலுக்கு மேலே போகும்போது இதோட டிஸ்பிளே வந்து உண்மையிலேயே வேலை செய்யலை. ஏன்னா இதில் இருக்க ஹீட்டை விட இதில் வந்து டிஸ்பிளே சைஸ் பெருசுங்கனால வெயிலை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணுது. அப்சர்வ் பண்ணும்போது நல்ல ஹீட் வந்து ஏறிடுது. இதுலேயும் டெம்பரேச்சர் செக் பண்ணும்போது சுற்றி இருக்க இந்த இதில் இந்த கருப்பு கலர் இருக்க இடத்துலலாம் நல்ல டெம்பரேச்சர் அப்சர்வ் ஆச்சு. ஆனால் டிஸ்பிளேல வந்து இங்கே இருக்கிறதோட டெம்பரேச்சர் வந்து கம்மியாக இருந்தது. ஆனால் இதில் வந்து பாடி டெம்பரேச்சரை கம்மியாக அப்சர்வ் பண்ணாலும் வெயிலுக்கு இந்த டிஸ்பிளே வந்து நல்ல ஹீட் வந்து நம்ம ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஹீட் வந்து ஓவர் ஹீட் ஆயிடுது. அப்போ என்ன பண்ணுதுன்னா இது வந்து வேலை செய்யலை. இதை கூட அவங்க யூசர் மேனுவல்லே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கிட முடியாது. இருந்தாலும் வாங்க போகிறவங்களுக்கு இந்த தகவல் வந்து கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வே ஃபீல்டில் செக் பண்ண போகிற ஏரியாவே மொட்டை வெயிலில் தான் வேலை பார்ப்போம். அதனால் ஏசி ரூமுக்குள்ளே செக் பண்ணதுக்கு இந்த மீட்ரு வந்து தேவைப்படாது. ஃபீல்டில் செக் பண்ணதுக்கு மீட்ரு தேவைப்படுது. அதனால் கட்டாயம் வெயிலில் யூஸ் பண்ணுவோம். அதனால் இதில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து இந்த மீட்ரு கம்பெனியை பொறுத்தளவில் நம்ம டிபிசியை மட்டும்தான் குறை சொல்லணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. இந்த மீட்டரோட தன்மையே அப்படி தான். இந்த மீட்ரு வந்து இவங்க மட்டும் இல்லை, டெக்னஸ்ட்னு ஒரு பிராண்டு, நிறைய பிராண்டு வந்து அவங்கவுங்க பேரில் கீழே இருக்க பேரை மட்டும் மாற்றிட்டு அவங்கவுங்க பேரில் வந்து போடுறாங்க. எக்ஸ்போ போயிருக்கும்போது கூட பார்த்தோம், இன்னொரு பிராண்டுமே சேமாக அபோட்டில் போய் பார்த்தா கூட சேம் சிப்செட்டு தான், சேம் சாஃப்ட்வேரில் இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு புள்ளி zero one zero one two இது வரை சேமு, தேதி மட்டும் வேறு, தே டேட் அண்ட் டைம் மட்டும் வேறு, அவங்களோட லோகோ வச்சு கூட போட்டிருந்தாங்க. இதில் என்ன பொறுத்தளவில் இவங்க பண்ண தப்பு என்னென்னா, நல்ல பொருளை இம்போர்ட் பண்ணி அவங்களோட பேரை ஒட்டியிருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து நல்ல ரீச் இருந்திருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் எந்த மீட்டரை நான் பயன்படுத்துவேன் அப்படின்னம்னா கட்டாயம் சி தேர்ட்டி தான் நம்ம எப்போதும் பயன்படுத்த போகிறோம். இருந்தாலும் இந்த மீட்டரையும் நான் வந்து கட்டாயம் வச்சுருப்பேன். எதனாலன்னா இந்த சேனல் டிஸ்கவரி இங்கே ஒரே ஒரு ஆப்ஷனுக்காண்டி இது கட்டாயம் எனக்கு வந்து பர்சனலாகவே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா ஃப்ரீக்வன்சியும் என்னென்ன ஃப்ரீக்வன்சியில் வருது என்ன ஏதுன்னு அவங்களோட செட்டாப் பாக்ஸை ஸ்கேன் பண்ணாமையே ஆர்எஃப் ஒயர் வச்சே ஸ்கேன் பண்ணியே நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த ஒன்று தான், மேனுவலாக எடிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒன்று வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கடுத்து லெவலுமே ஓரளவு சி தேர்ட்டியை கம்பேர் பண்ணும்போது ஒரு ஒன்று ரெண்டு டிபி வித்தியாசம் இருந்தாலும் ஓரளவு இது வந்து சேமாக தான் காட்டுது. அந்த ரெண்டு டிபி வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து இருக்க தான் செய்யுது, ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. மற்றபடி இதில் வந்து இதுக்கு ஈக்குவலாக எம்இஆர் வந்து இந்த மாதிரி முப்பத்தாறு முப்பத்தாறுன்னு காட்டி இந்த மீட்ரு மாதிரி குழப்படி பண்ணலனாலும் இது ஒரு நாலு நாலு எம்இஆர் முன்ன பின்ன காட்டுது. ஓரளவு சின்ன ஆப்ரேட்டர்னால் இந்த மாதிரி மீட்ரு வாங்கி பயன்படுத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இது ரேட்டுக்கு ஏற்ற அளவுக்கு இது இருக்குது, இதுவும் ரேட்டுக்கு ஏற்ற அளவுக்கு இருக்குது. மற்றபடி நான் என்னோடய பர்சனல் சாய்ஸ் வந்து மீட்ரு வாங்குறதா இருந்தால் சி தேர்ட்டி வாங்கலாம். சி தேர்ட்டியை பொறுத்தளவில் இதில் பெரிய மைனஸ் என்னென்னா சர்வீஸ் சப்போர்ட் வந்து ஒழுங்காக இல்லை. அதாவது அதிக ரூபா சர்வீஸ் பண்ண வேண்டியிருக்கு. இதுதான் பெரிய பிரச்சனை. அதாவது வேலை செய்ய தண்டிக்கும் எல்லா பிரச்சனை இல்லாமல் வேலை செய்யும். ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆயிருச்சு அப்படின்னா உடனே மதர் போர்டு கம்ப்ளைண்ட்டு, மீட்டரே ஃபுல்லாக மாற்றணும், இந்த மாதிரி பெரிய அளவில் செலவு பண்ணணும் அப்படின்னு சர்வீஸ் சென்டர் சைடில் சொல்லுதாங்க. இதுதான் என்னை பொறுத்தவரை சி தேர்ட்டியில் பெரிய மைனஸாக பார்க்க. மற்றபடி எந்த ஒரு சின்ன ஃபால்ட்டை கூட நல்லா அக்யூரேட்டாக இது வந்து காட்டுது. இது வந்து நம்ம ஃபீல்டில் இதுவரை யூஸ் பண்ணி அனுபவப்பட்டது. அதனால் என்னோடய பர்சனல் சாய்ஸ் வந்து இதுதான். மற்ற ரெண்டு வந்து அதோட ரேட்டுக்கு ஏற்றாப்புல இருக்குது. லெவல் பேஸ்னால் இதை எடுத்துக்கலாம். எம்இஆர் ஓரளவு வித்தியாசம் இருந்து ஒரு ரெண்டு மூணு எம்இஆர் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் லெவல் வேண்டாம், எம்இஆர் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவேன் அப்படின்னா இதை சூஸ் பண்ணலாம். ஸோ அதிக பாயிண்ட் இருந்ததுன்னா என்னை பொறுத்தவரையில் சி தேர்ட்டியே நீங்கள் யோசனை பண்ணாமல் இந்த சி தேர்ட்டி மீட்டரே எடுத்துக்கலாம். மற்றபடி சின்ன ஆப்ரேட்டர் அப்படின்னா இந்த மாதிரி குறைஞ்ச விலை டிஜிட்டல் மீட்டரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து வாரண்டி கேரண்டி எதுவுமே கிடையாது. இதுக்கு வந்து மூணு மாதமாக ஆறு மாதமாக தான் வாரண்டி. மற்றபடி இதுலேயும் பிரச்சனைகள் இருக்குது, இதுலேயும் பிரச்சனை இருக்குது. சி தேர்ட்டிலையுமே சர்வீஸ் ரிலேட்டடாக பிரச்சனை இருக்குது. ஸோ அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கலாம். இவ்வளோ நாள் யூஸ் பண்ணல என்னோட கருத்து வந்து இதான். மேலும் இது போன்ற டெக்னிக்கல் தகவல்களுக்கு நமது cable splicer tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.